Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மழை நேரத்துக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா அந்த டைமில் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு rasam தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு அஞ்சாறு பூண்டு புள்ளியும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் இந்த நெய்யிலே நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். காய்ச்சல் நேரத்தில் அரிசியை மிக்சியில் கொஞ்சம் ரவை பதத்துக்கு திரித்து எடுத்துட்டு அதை நல்லா குழைவாக ஆக்கிட்டு இந்த ரசத்தை ஊற்றி நம்ம சாப்பிடும் போது நமக்கு காய்ச்சலில் ஏற்பட்ட உடல்வலி, சோர்வு எல்லாமே போகும். மழை நேரத்தில் நமக்கு எதுவுமே காய்ச்சல் வந்துச்சுன்னா சாப்பிட விருப்பமே இருக்காது. அந்த நேரத்தில் இந்த மாதிரி வெறும் rasam மட்டும் வச்சு ஒரு மல்லி துவையல் அரைச்சி சாப்பிட்டாலே போதும், வாய் கசப்பு எல்லாமே போயிடும். எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை ஊற வச்சுருந்தேன், அந்த புளியையும் நல்லா கரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரசத்தில் நல்லா பூண்டு மிளகு எல்லாமே சேர்றதுனால கொஞ்சம் காட்டமாகவும் இருக்கும். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சுருந்ததை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், நல்லா திரிச்சாலே அது திரிப்பட்டுரும். அந்த பொடியை அப்படியே நம்ம புளி கரைசலோடு ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதோட ஆட் பண்ணி விட்டுறலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி வச்சுட்டு இப்போ நம்ம ரசத்தை கொதிக்க வைக்கிறது தான் வேலை. ஏற்கனவே நம்ம நெய்யில் வறுத்த பாத்திரத்திலேயே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கூட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா எண்ணெய் சூடு ஏறி வந்ததும் ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு வத்தல் கிள்ளி போட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி தாளிப்பு ரெடியானதும் காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டால் கலர் நல்லா கொடுக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கரைசலை ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடணும். rasam ரொம்பவும் கொதிச்சிடாமல் அந்த நுர தள்ளி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மல்லி இலையும் தூவிட்டு சூப்பரான rasam ரெடி.